ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi வாக்கினை கேட்கின்ற இந்த நாளை குறித்து வைத்துக்கொள். இன்றிலிருந்து ஏழாவது நாள் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை இந்த varahi நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இந்த varahi உனக்கு இன்று ஒரு சவாலையும் சேர்த்து விடுகின்றேன். இதே நடத்தியே தீருவேன் என்று நல்ல செய்தியினை நல்ல நேரத்தில் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வராகியினை தவிர்த்து என் குழந்தை நீ நஷ்டப்பட்டு விடாதே. ஏனென்றால் உனக்கான நல்ல செய்தியினை சுமந்து உன் varahi வரும்பொழுது அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட்டாய் என்றால் அதன் பிறகு நல்லது நடப்பதை உணராமல் உனக்குத்தான் கஷ்டங்கள் வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சூழ்ச்சிகள் என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் இத்தனை நாட்களும் உனக்கு கிடைக்காமல் தட்டி கழித்து கொண்டே செல்கிறது என்றால் அதன் பின்னால் இருந்து அதனை உனக்கு கிடைக்க விடாமல் செய்து கொண்டிருப்பது யார் என்பதனை நீ என்றோ கண்டுபிடித்திருக்க வேண்டும். என் குழந்தையே, மனதிற்குள் ஒரு விஷயத்தை நிச்சயமாக நடத்திவிட வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சுற்றி இருப்பவர்கள் இது உனக்கு நடந்துவிடக் கூடாது என்று எண்ணுகிறார்கள் என்றால் அது உனக்கு மிகுந்த மனவேதனையை நேரடியாக கொடுக்கும். உனக்கு தெரியாமல் அதனை மறைமுகமாக செய்து கொண்டிருப்பார்கள் என்றால் அதுதான் மிகப்பெரிய துரோகம். எதிரிலேயே செய்கிறார்கள் என்றால் அவர்கள் உன்னுடைய எதிரி. உனக்கு தெரியாமல் உன்னோடு இருந்து கொண்டே உன் பின்னால் இருந்து இது போன்ற சூழ்ச்சிகளை செய்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் உன்னால் மன்னிக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய துரோகி என்பதனை மறந்துவிடாதே. இது போன்று இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மை என்ன என்பதனை சற்று தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டால் உன் வாழ்க்கையில் மிக விரைவாகவே என்ன நடக்கப் போகிறது என்பது உன் கண் முன்னாலே தெரிந்துவிடும். முன்பு போல் எல்லாம் இப்பொழுது என் குழந்தை இல்லை. ஏன் தெரியுமா? இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை கணிக்கக்கூடிய திறமை உனக்குள் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் என்ன நடந்தாலும் ஓரளவுக்கு கணித்து விடுகின்றாய். இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது, எதை கொடுக்கின்றது என்பதையெல்லாம் உனக்கு ஓரளவிற்கு தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டது.
ஏனென்றால் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அனுபவத்தின் காரணமாக வந்தது. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றதோ அதை வைத்து என் குழந்தை நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதனை கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். நாம் இப்படி செய்தால் அது இந்த பலனைத்தான் கொடுக்கும், இந்த வழியில் சென்றால் அது நமக்கு இதைத்தான் கொடுக்கும் என்கின்ற நல்ல பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது. இந்த பக்குவத்தின் காரணமாகத்தான் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழப்போகிறாய். உன் வாழ்க்கை நன்றாக இருந்துவிடக் கூடாது என்று உனக்கு துரோகத்தை செய்கின்றவர்கள் ஏராளம். அடுத்தவர்கள் நன்றாக இருந்து விடுவார்களோ என்று எண்ணி மற்றவர்களுக்கு நல்லதை நடத்தி கொடுக்க கூடாது என்று நினைப்பவர்கள் இங்கு அதிகமான பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் முயற்சிகளையும் செய்கின்றார்கள். நீ ஒரு பொருளை அடைய வேண்டும் என்று நினைத்தால் அது உனக்கு கிடைத்தால் நீ மனமகிழ்ச்சியாக இருந்து விடுவாயே என்று அதை உனக்கு கிடைக்க விடாமலும் இவர்கள்தான் செய்கின்றார்கள். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து நீ நல்ல நிலைக்கு வந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் எப்படி முன்னேறப் போகின்றோமோ என்கின்ற சந்தேகத்தை உனக்குள் வைத்திருப்பதை விடுத்து எந்தவித சந்தேகமும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் நிச்சயமானதாக கிடைக்கும் என்பதனை முதலில் நீ நினைவில் கொண்டு என் குழந்தை, உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளுக்கு பின்னாலும் இந்த varahi உனக்கு துணை இருப்பாள். ஏன் ஏழாவது நாள் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ நம்பு. இந்த நாளை குறித்து வைத்து கொண்டு இந்த நாளிலிருந்து ஏழாவது நாள் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று சற்று சிந்தித்துப் பார். நீ கேட்ட அந்த விஷயம் உனக்கு சிறிதளவு முன்னேற்றம் அடைந்து இருக்கிறதா என்று சற்று சோதனை செய்து நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கத் தொடங்கி இருக்கும். எனக்கு நிச்சயமாக தெரியும் என் குழந்தை கேட்ட விஷயம் என்னவென்று. என் குழந்தையை உனக்கும் அது தெரிகிறது என்றால் நீ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் உன் மனதிற்குள் வைத்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அதை நான் உனக்கு வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். எக்காரணம் கொண்டும் அதை நீ மறந்து விடாதே.
எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததை விட இழந்து விட நினைக்காதே. நான் தருகின்ற விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்த்துவதற்காகத்தான். சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள் அல்லவா? அந்த கஷ்டம் எதற்காக வருகிறது என்று சற்று சிந்தித்துப்பார். எதனால் வருகின்றது தெரியுமா? இவர்களை உன்னை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் எப்பொழுதுமே அந்த பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் நீ சிந்தித்துக் கொண்டிருப்பாய். உன்னுடைய கவனங்கள் வேறு எங்கும் செல்லாது. வேறு எந்த ஒரு விஷயத்திலும் சிறிதளவு கூட உன்னுடைய கவனத்தை செலுத்தாமல் நீ எந்த ஒரு பிரச்சனையை சந்தித்தாயோ அதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு தேவையில்லாமல் நல்ல விஷயங்களில் எல்லாம் கவனத்தை செலுத்தாமல் நீ எல்லா நல்லதையும் கோட்டை விட்டு விடுவாய் என்பதுதான் அவர்களுடைய ஒரே எண்ணம். இந்த எண்ணத்தை தான் நீயும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றாய். இதைத்தான் நீயும் இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் நினைத்ததை நீ மெய்யாக்கி கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் என் குழந்தைக்கு ஒரு சிறிய விஷயம் என்றாலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. இது போன்ற நிலை உன் வாழ்க்கையில் வந்ததனால்தான் என் குழந்தை எப்பொழுதுமே மிகுந்த மனவேதனையோடு எதையும் தாங்கிக் கொள்ள முடியாத பக்குவத்தோடு நீ இருந்து கொண்டிருந்தாய். இப்பொழுதெல்லாம் உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றங்கள் அவள் அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். அதனால் இனிமேலாவது என் குழந்தை எதையும் துணிச்சலோடு எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்துவிட்டால் போதும் என்று உனக்கு நிம்மதி என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் நிரந்தரமாக உண்டு. எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ கண்களை மூடிப்பார். நிச்சயமாக உனக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். நாம் தான் நம் சந்தோஷத்தை இத்தனை காலமும் தொலைத்திருக்கிறோம் என்று இந்த varahi உன்னை தேடி வரும் பொழுது எல்லாம் என் குழந்தை சற்று சிந்தித்துப்பார். varahi எத்தனை மாற்றங்களை நமக்கு கொடுத்திருக்கின்றாள், varahi எத்தனை திருப்பங்களை நம் வாழ்க்கையில் நடத்தியிருக்கின்றாள் என்று என்றாவது ஒரு நாள் உனக்கு என்னை புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். ஏனென்றால் உச்சபட்ச சோதனைகளை எல்லாம் அனுபவிக்கும் பொழுது இந்த varahi யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு கஷ்டங்கள் அதிகரிக்கும் பொழுது இந்த varahi யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக வந்தே தீரும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனி இந்த வாழ்க்கை உனக்கானது. நீ அடைய நினைத்த விஷயம் நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். இந்த வராகியின் நாட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. இந்த என் குழந்தையே varahi நடத்தி கொடுக்க முடிவெடுத்த விஷயங்கள் எல்லாம் இனி உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை பெறாமல் மட்டும் விட்டு விடாதே. மனதை தளர விடாதே. சுற்றி இருப்பவர்களின் வார்த்தைகளை கேட்டு மயங்கி விடாதே. என்ன நடந்தாலும் உனக்கான நிச்சயமான வாழ்க்கையை பெறுவதற்கு மட்டும் நீ தயாராக இருந்து கொண்டிரு. சுற்றி இருப்பவர்களுடைய எண்ணங்களை பொய்யாக்க நீ எல்லோரும் முன்னிலையிலும் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து உனக்கே சொந்தமாக நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வாழ வேண்டிய என் குழந்தையே, இனி எல்லாமுமே உனக்கானதாக நிரந்தரமாக கிடைக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. மன நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். மன மகிழ்ச்சியோடு இரு. உனக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். எந்த நேரத்திலும் இந்த varahi உன்னை தத்தளிக்க விட்டுவிட மாட்டேன் என்ற சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை நான் விலக்கி வைக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.